மண்டே ஈவினிங் பாப்பாவோட பர்த்டே அப்படிங்கிறனால ஆஸ் யூஷுவல் டே மாதிரி தான் அந்த அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இருந்துச்சு. ஈவினிங் பாப்பா வந்து கோயிலுக்கு போகணும்னு சொல்லி கேட்டால், எந்த கோயிலுக்குன்னு கேட்குறப்ப ஆமா கோயிலுக்குன்னா. சரி ஓகே, அவளுக்கு பிடிச்ச மாதிரி அந்த ஆமா கோயிலுக்கே கூட்டிகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா பாப்பா வந்து கூட்டிகிட்டு வந்தோம். பாப்பா ரொம்பவே ஹாப்பியாக இருந்தா. தம்பி வந்து பார்த்திங்கன்னா அம்மா கிட்டே விட்டுட்டு தான் போயிருந்தோம். அங்கே போயிட்டு சாமியெல்லாம் நல்லா திருப்தியாக கும்பிட்டு பாப்பாவையும் நிற்க வச்சு ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு கீழே வந்ததுமே டாய்ஸ் கடை பார்த்து டாய்ஸ் வேணும்னு சொல்லி கேட்டால், எது வாங்கினா ரெண்டு ஒரே மாதிரி தான் வேணும் அப்படின்னா. சரின்னு சொல்லிட்டு அவள் கேட்ட மாதிரி வாங்கி கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்ததுமே பார்த்திங்கன்னா தோசை தான் ஊற்றிட்டு இருந்தேன். அம்மா கிட்ட தம்பியை விட்டுட்டு போயிட்டோம் அப்படிங்கிறனால கொஞ்சம் போயிட்டு சீக்கிரமாகவே வந்துட்டோம். பெருசாக எந்த இதுவும் இல்லை, சீக்கிரமாக வந்தாச்சு. இந்த வேலையை சுத்தமாக மறந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ் எல்லாமே காய போட வேண்டியது இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு கையோட அதையுமே வந்து பார்த்திங்கன்னா காய போட்டுட்டு இருந்தேன். எப்போவுமே இந்த வேலையை மறந்துடுவேன், இன்றைக்காவது மறக்கக்கூடாதுன்னு நினச்சேன். அதே மாதிரி 9 o'clock தான் ஞாபகம் வந்துச்சு. சரி கையோட காய போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு துணியுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக காய போட்டாச்சு. Thank you for வாட்சிங். கீப்.